கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து என்ற தலைப்பில் நம்ம கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்க போறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கை. எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
படிக்கும் பார்ப்போம்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன்
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டவன், கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் காணாமல் மரத்தை போல் இருப்பார். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எரேமியா 17ஆம் அதிகாரத்துல இப்படியாக கர்த்தருடைய வசனம் சொல்லப்படுகிறது. அதுல பாருங்க, இன்னொரு மனுஷனை பற்றி கூட சொல்லப்படுகிறது. அந்த மனுஷன் யார் மேல் நம்பிக்கை வைச்சான் அதை பத்தி சொல்லப்படுது. ரெண்டு இது சொல்லப்படுது, ரெண்டு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒருவேளை மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்தா அவங்க எப்படி இருப்பாங்க? ஆனா ஏழாம் வசனம் சொல்லப்படுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியம். கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும், கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை இந்த மாதங்களில நாம் கர்த்தரை நம்ம நம்பிக்கை வைக்கணும். கர்த்தர் மேல தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். கர்த்தரே தன் நம்பிக்கை கொண்டிருக்கணும். அவரை தான் நம்ம நம்பி வாழணும். அப்படி அவர் மேல நம்ம நம்பிக்கை நம்ம வைக்கும்போது நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் மேல முழு நம்பிக்கை நம்ம வைக்க வேண்டும். அப்ப அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும்போது அவருடைய நம்ம பிள்ளைங்க சுகமா இருப்பாங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும்போது ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ முடியும். கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும்போது ஒரு நம்ம அடிக்கடி டாக்டர் நம்ம போக முடியாது. இப்ப கர்த்தர் மேல் நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்ப அவர் மேல நம்பிக்கை வைக்கும்போது அவர் சொல்றாரு, அந்த தண்ணீரண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்கள் விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்குமா. உஷ்ணம் வருகிறது காணாமல் இலை எப்படி இருக்குமா? பச்சையா இருக்குமா. உஷ்ணமே அது மாதிரி அடிச்ச கூட அந்த இலை வந்து பச்சையா இருக்கும். ஏன் தெரியுமா? அது தண்ணீர் அண்டையில எப்படி இருக்குதான்? தண்ணீரில் நாட்டப்பட்டிருக்குது. தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று ஓரங்கள் இருக்கிற மரம், செடி, விளை நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செழிப்பா இருக்கும்.
அந்த அந்த இடத்துல பயிரிடுறவங்க நல்லா பயிரிட்டு அந்த இடம் நல்லா ஒரு 30 60 100 நல்லா பலன் கொடுக்கிற ஒரு இடமா இருக்கும் அந்த இடம். ஏன் தெரியுமா? அந்த எப்போதான் நீரோட்டம் அந்த இடத்துல இருந்து கொண்டே இருக்கு. அந்த இடத்துல எவ்வளவு வெயில் அடிச்சா கூட அந்த இருக்கிற மரம் செடி நல்லா செழிப்பா வளர்கிறது. அதான் சொல்றாரு, தண்ணீரண்டில் நாட்டப்பட்டதும் கால்வா ஓரமா தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறது போன மரத்தை போல் இருப்பான்.
கொடுக்கிற மரத்தை
ஒரு அருமையான தேவச்சனமே. அப்போ அதுக்குதான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும் போது ஒருவேளை எப்படி அந்த தண்ணீரில் நாட்டப்பட்ட அந்த கால்வா ஓரமா அந்த அந்த மரம் எப்படி இல்லை அந்த விளைநிலம் எப்படி செழிப்பா இருக்குதோ அதே போல நம்ம கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது நம்ம வாழ்க்கை செழிப்பாக மாறும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை எப்படிமா செழிப்பாக மாறும். சங்கீதம் 9:18 சொல்லப்படுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டுடைய நம்பிக்கை ஒருபோது கெட்டு போகாதுங்க. படிங்க வசனத்தை, சங்கீதம் 9:18.
எளியவன் என்றைக்கும் மறைக்கப்படுவதில்லை.
எளியவன் என்றைக்கும் மறைக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டோட நம்பிக்கை ஒருபோது என்ன பண்ணாதான் கெட்டு போகுது.
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
உங்களுடைய நம்பிக்கை ஒருபோது கெட்டு போகுது. உங்க நம்பிக்கை ஒருபோது என்ன பண்ணுது? கெட்டு போகுது. ஆமா, மத்தேயு 15ஆம் அதிகாரத்தை நீங்க படிக்கும்போது அந்த கானான் நாட்டை சேர்ந்த அந்த அம்மாவுடைய நம்பிக்கை பாருங்க. இயேசு பின்தொடர்ந்தே வர்றாங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல 21ல இருந்து 28 வரை வாசித்து பாருங்க. இயேசு பின்தொடர்ந்தே வர்றாரு. சீஷர்லாம் சொல்றாங்க, ஆண்டவரே இந்த அம்மாவை நீங்க அனுப்பிவிடும், இந்த அம்மா நம்ம தொந்தரவு பண்றாங்க, உன்னை அனுப்பிவிடும். ஏன் தெரியுமா? அந்த அம்மாவோட விசுவாசத்தை நீ பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே என் மகள் பிசாசுல கொடிய வேதனைப்படுகிறாங்க, அதனால்தான் அந்த அம்மா இயேசு பின்தொடர்ந்து வர்றாங்க. என் மகளை எப்படியோ குணமாக்குங்க அப்படின்னு சொல்லி அம்மா ஆண்டவர்கிட்ட வர்றாங்க. அந்த அதிகாரத்தை நீங்க படிச்சிருப்பீங்க, நிறைய முறை அந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்க இந்த செய்தியை கேட்டிருப்பீங்க. ஆனா அவனோட விசுவாசத்தை பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுள். உன் நம்பிக்கை ஒருபோது கெட்டுப்போ, ஆண்டவர் அற்புதம் செய்வார். யோபு சொல்றாப்புல, யோபு 13:15, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நான் நம்பிக்கை இருப்பேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கை இருப்பேன். சுமித் விக்கல்ஸ்வர்த் சொல்ற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு. அந்த ஊழியக்காரர் பாருங்க, அவருக்கு வந்து கிட்னியில கல் இருக்கு. இப்போதான் வந்து நிறைய மருத்துவ இதெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சு போயிருக்கு. அப்போ அவர் வாழ்ந்த காலத்துல அந்த அந்த கல் இருக்கிறதுனால அடிக்கடி அவர் வயிற்று வலி.
பிரசங்கம் பண்ணும்போது பிரசங்கத்தை நிறுத்திட்டு அந்த வலி நின்று வலி வந்துச்சுன்னா போய் பிரசங்கம் நிறுத்தி ரூமுக்குள்ள போயிடுது. மறுபடியும் வலி குறைஞ்ச பிறகு மறுபடியும் பிரசங்கம் பண்ணுவோம். அவங்க பெற்றோர் அவர் வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனார். ஆஸ்பத்திரி கொண்டு போன பிறகு அவர் வந்து அந்த ஆஸ்பத்திரி போன பிறகு டாக்டர் சொன்னாரா, நீங்க அடுத்த வாரம் வாங்க, உங்களை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? வீட்டுக்கு வந்தவர் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண போகல. பெற்றோருடைய வலு கட்டாயத்தால் தான் ஆப்ரேஷன் பண்ண அவர் போகணும், ஆஸ்பத்திரிக்கு போனார். ஆனால் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண கூப்பிடும் போது அவர் போவே இல்லை. அவர் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் தான் நம்பியிருந்தார். எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுப்பார் சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணும்போது அந்த வலி வருமானம் போய் ரெஸ்ட் எடுப்பார். இப்படியாக ஒவ்வொரு முறையும் அவர் பிரசங்கம் பண்ண அவர் அவ்வளோ வேதனைப்படுவார். ஒரு முறை அவர் நற்செய்தி கூட்டத்தில் பேசி கொண்டு போது மறுபடியும் யூரின் பிரச்சனை வரும்போது பிளட்டாக வர ஆரம்பிச்சு, ரத்தமாக வர ஆரம்பித்தது. இப்படியாக ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு கொண்டார். கடைசியில் பாருங்க, அவர் ஒவ்வொரு முறையும் அந்த யூரின் பண்ணும்போதெல்லாம் சின்ன சின்ன கற்கள் வந்து 12 கற்கள் வந்து வெளியே வந்து அது இன்னும் எடுத்து வச்சுக்கிறார். அதுதான் அவர் பேரை சொல்றாரு, விசுவாச அப்போஸ்தலன் என்று சொல்லப்படுது. அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். அவர் பேரை வந்து விசுவாச அப்போஸ்தலன். கர்த்தர் தான் நம்பி அவர் வாழ்ந்தார். நம்ம எந்த காரியத்திலும் சரி, நம்ம ஆண்டவரே நம்ம நம்பி இருக்கணும். கர்த்தரே நம்ம சார்ந்து நம்ம வாழ வேண்டும். யோபு சொல்ல, என்னை கொன்று போட்டால் நான் ரொம்ப நம்பிக்கை. யோபுல எவ்வளவு பாடுகள், எவ்வளவு உபத்திரம் வந்துச்சு. தன் வேலைக்காரன் வாயில கெஞ்சோட நிலைமை வருது. அவனுடைய சொந்த பந்தங்கள் அவனை மதிக்கல. எவ்வளவு பாடுகள் அனுபவிச்சான். அந்த பாடுகள் மத்தியிலும் அவன் ஒரு வார்த்தை சொன்னான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம சொல்ல முடியுமா? அவ்வளோ பாடுகள் மத்தியில் நண்பர்கள்லாம் ஒரு மாதிரி பேசினாங்க. ஆனா அவன் சொல்றான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் சொன்னான். யோவான் 5:24 சொல்லப்படுகிறது, என் வசனத்தை கேட்டு என் அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. என் வசனத்தை கேட்டு என் அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அல்லேலூயா. அப்போ ஒரு பிதா தான் அவர் அனுப்பினார், இந்த உலகத்துக்கு அவர் அனுப்பினார். இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்துக்கு வந்தார். அதுதான் யோவான் சொல்றாரு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன ஜீவன் உண்டா? நித்திய ஜீவன் உண்டு. இன்னொரு வாழ்க்கை இருக்குதுங்க, அழிவில்லாத ஒரு வாழ்க்கை, அது நித்திய ஜீவன் உண்டுன்றார். அப்படி வசனத்தை கேட்டு இயேசுவை நம்ம விசுவாசிக்கும் போது, பிதா அவர் அனுப்புனார், அவர் விசுவாசிக்கும் போது நம்ம நித்திய ஜீவன் உண்டு சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவர் மேல, இயேசு கிறிஸ்து மேல நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும்.
அவர்தான். நீங்க ஆபிரகாம் பார்க்கும்போது அவருடைய விசுவாசத்தை நம்ம பார்க்கிறோம். ரோமர் 4:18 சொல்றாரு. ரோமர் 4:18 அவருடைய விசுவாசம் சொல்லப்படுகிறது. படிக்க பார்க்கும். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று படிக்க பார்க்கும். ரோமர் 4:18 படிப்போம்.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று
உன் சந்ததி வண்ணமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே
சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிக்கு தகப்பனாவதை
தன் அநேக ஜாதிக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
பாருங்க, ஏறக்குறைய 100 வயதுல இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான்.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
அல்லேலூயா. எப்படியா? அவர் முழு விசுவாசமா நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்துல வல்லவனானான்னு சொல்லப்படும். அப்ப தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், கொஞ்சம் கூட என்ன பண்ணாம சந்தேகப்பட, கொஞ்சம் கூட சந்தேகப்படல. அவன் முழுவதுமா அவன் ஆண்டவர் நம்பின விசுவாசத்துல வல்லவனானான். அப்ப வாக்குத்தத்தத்தை அவன் பிடித்து கொண்டான். அருமையான தேவஜனமே, உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், சகரியா 9:12 இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுவேன். ஆண்டவர் நீங்க கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் சொன்னீங்க, அது இன்றைக்கே தருவேன் சொல்லுங்க, இன்றைக்கே கொடுங்க, கேட்டு பாருங்க, இன்றைக்கே தருவோம். 2 ராஜாக்கள் 2:9 எலிசா கேட்கிறான், உம்மிடத்துள்ள என் வர எனக்கு எப்படி வேணும்? ரெட்டிப்பா வேணும் கேட்கிறான். ஆவிக்குரிய நன்மைகளை கேளுங்க, ரெட்டிப்பா தருவார். அது எப்படி கேட்கும் தெரியுமா? விசுவாசத்தோடு எனக்கு அவர் தருவார். அந்த விசுவாசத்தோடு கேட்டு பாருங்க, அந்த ரெட்டிப்பான வரங்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப விசுவாசம் நமக்கு குறையும், எனக்கு தேவன் அற்புதம் செய்வார். அப்ப பாருங்க, இப்போ நீங்க சாட்சி சொன்னீங்க, உங்களுக்கு நடந்த சாட்சி சொன்னீங்க, எப்படி சொன்னீங்க? எப்படி நான் ஒரு அந்த ஜெபயான தடவின பிறகு ஆண்டவர் அற்புதம் செஞ்சார். ஜெபயான தடவின பிறகு என் சுகம் கொடுத்தார். அதை விசுவாசத்தோட அதை நம்ம செய்யும் போது ஆண்டவர் நமக்கு அந்த அற்புதத்தை நம்ம செய்வார். ரோமர் 4:16 சொல்றாரு, இல்லாதவர்களை இருக்கிற போல அழைக்கிறது. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? இல்லாதவர்களை இருக்கிற போல அழைக்கிற தேவன் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கு. இல்லை இல்லைன்னு நம்ம சில நிறைய பேர் சொல்ற காரியம் எனக்கு இல்லை இல்லை, இல்லாத இருக்கிற போல அழைக்கிறது.
ஒருவேளை அந்த கஷ்ட நேரத்துல வறுமை வரும்போது கூட ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யும். இந்த வசனம் சொல்லி ப்ரே பண்ணி பாருங்க. இல்லாத இருக்கிற போல அழைக்கிறது. அப்ப எனக்கு நீங்க கொடுப்பீங்க, எனக்கு இந்த கடன் அடைப்பீங்க, எனக்கு குழந்தை பாக்கி கொடுப்பீங்க, எனக்கு என்னை ஆசீர்வதிப்பீங்க. அந்த விசுவாசம் நமக்கு கொடுக்கும். என் பிள்ளை மனம் திரும்பும். அது சொல்லி ப்ரேயர் பண்ணி பாருங்க, அற்புதம் செய்யும். அல்லேலூயா. ஆமா, அதான் வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் என்ன பண்ணுவான்? பிழைப்பான் என்று சொல்லப்படுது. விசுவாசம் நமக்குள்ள இருக்கும். அல்லேலூயா. நீங்க பார்த்தீங்கன்னா மார்க்கு 8ஆம் அதிகாரத்துல பாருங்க. மார்க் 8ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, மார்க் 8ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து பாருங்க, மார்க் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, பின்பு அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். அப்போது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவர் வேண்டிக் கொண்டார்கள். அவர் குருடனை கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய், என்ன சொல்றாரு அவரு? இயேசு கிறிஸ்து பெத்சாயிதா பட்டணத்துக்கு போறாரு. அப்போ ஒரு குருடனை அவருக்கு கொண்டு வந்து அவனுக்கு ஜெபிக்கும்படி கேட்கிறாங்க. அப்ப இயேசு என்ன பண்றாரு? அவர் குருடனை கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போறார். ஏன்? அங்க இருக்கிற ஜனங்கிட்டனா இல்லை, விசுவாசம் இல்லை. அவர் அங்க பிரேயர் பண்ணல, அந்த கிராமத்துக்கு வெளியே, கிராமத்துக்கு வெளியே என்ன பண்றாரு? நான் அழைத்து கொண்டு போய் அவன் கண்களை உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். அவன் சொல்றான், ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களை போல காண்கிறான். மனுஷர் எப்படி பார்க்கிறானே? மரங்களை போல பார்க்கிறான். அவர் மறுபடியும் பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களை கை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்போது அவனை சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய கண்கள், இன்னைக்கு அநேகருடைய கண்களை இன்னும் திறக்கப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவருடைய கண்கள்லாம் பண்ணும் திறக்கப்படும், இன்னும் திறக்கப்படும். இந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். அப்ப அங்க இருக்கிற ஜனங்கள் வந்து அந்த விசுவாசம் இல்லாதனால்தான் அவன் கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவனுக்காக ஜெபிக்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, அந்த யவீரு வீட்டுல போய் அவர் ஜெபிக்கிறார். லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது யவீருடைய மகள் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? யவீரு வந்து இயேசு சொல்றான், என் மகள் வந்து மரண அவஸ்தைப்படுற, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க. அப்ப போறதுக்குள்ள லேட் ஆயிடுது.
அங்கிருந்து ஒரு மனுஷன் வந்து சொல்றான், உன் மகள் மரித்து போனான். அப்ப இயேசு சொல்லு, நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா என்று சொல்லி வீட்டுக்கு போற. அங்க போனோன்னே அந்த வீட்டுக்குள்ள எல்லாம் அழுது கொண்டு இந்த அவிசுவாசமான ஆட்கள்லாம் வெளியே அனுப்பிட்டு அவரு பேதுரு, யாக்கோபு, யோவான், அந்த பிள்ளைனுடைய தாய் தகப்பனார் இயேசு கிறிஸ்து 6 பேர் மாத்திரம் தான் உள்ள போறாங்க. அந்த விசுவாசம் உள்ள ஆட்கள் தான் அவர் உள்ள கொண்டு போறாரு. இயேசு கிறிஸ்து 12 சிஷ்யர் இருக்கிறாங்க. அந்த 12 பேர்ல யாரை தான் அவர் கொண்டு போறாரா? அந்த 3 பேர் தான் அழைத்து கொண்டு போறாரு, பேதுரு, யாக்கோபு, யோவான். அருமையான தேவஜனமே, ஒருவேளை கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். மத்தேயு 21:22 சொல்றாரு, விசுவாசம் உள்ளவராய் ஜெபத்தில் எவ்வளவு கேட்கிறோ அது பெறுவீர்கள் என்று சொல்லப்படுது. கேளுங்க, ஆண்டவர் மேல அந்த நம்பிக்கை வைங்க, விசுவாசத்தோடு கேளுங்க, அந்த அற்புதத்தை அவரு செய்வார். சங்கீதத்துல சொல்றாரு, சங்கீதம் எடுங்க, சங்கீத அதிகாரம் சொல்றாரு, 1ஆம் அதிகாரத்துல சொல்றாரு. அந்த வசனத்தை படிங்க, சங்கீதம் 1:2, சங்கீதம் 1.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும்
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து
அவருடைய வேதத்தில்
இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அவன் நீர்க்காலின் ஓரமா நடப்பட்டு
நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
மரத்தை போல இருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். முன்னாடி நம்ம எரேமியா 17ஆம் அதிகாரத்தில் படிச்சோம், 7ஆம் வசனத்துல, எரேமியா 17:7 கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்க மனுஷன் பாக்கியவான் படிச்சோம். ஆனா இங்க என்ன சொல்ல தெரியுமா? சங்கீதம் 1:2 சொல்றாரு, 3ஆம் வசனத்துல, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை பொறுப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்க கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இங்க என்ன சொல்றாரு? கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் நீ தியானமா இருங்க, அவன் அந்த மனுஷன் பாக்கியவன். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அவன் நீர்க்கால் ஓரம் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு சொன்னாரு. அவன் செய்யற காரியம் எல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அருமையான தேவச்சனமே, ஒருவேளை வேதத்தையும் நம்ம நன்றாக படிக்கணும், படிச்சு நம்ம தியானம் பண்ணணும். உபவாச காலங்களில வேதத்தை நன்றாக படிச்சு தியானம் பண்ணுங்க, செபிங்க. ஒருவேளை நம்ம எந்த நாட்கள் மட்டும் உபவாச ஒரு சிலர் இருப்பாங்க, நம்ம எப்போதும் உபவாசமே ப்ரேயர் பண்ணணும். அல்லேலூயா. ஒரு இந்த நாட்கள்ல மாத்திரம் இல்லை, எப்போதும் நம்ம உபவாசம் இருந்து ஜெபிங்க.
ஏன்னா வேதவசனம் சொல்லுது, இவங்க பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற விதத்திலும் புறப்பட்டு போகாதுன்னு சொல்லும்.
போகாது.
ஜெபிங்க, அற்புதம் நடைபெறலையா? ஜெபிங்க, நீ நினைச்ச காரியம் நடைபெறலையா? உபவாசத்தை ஜெபிச்சு பாருங்க, தேவன் உங்களுடைய காரியங்களை வாங்கி செய்வார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தொடர்ந்து நீங்க ஜெபிங்க, கர்த்தர் நம்ம உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் எழுந்து நிற்போம், எல்லாம் எழுந்து நிற்போம். ஏன்னா நம்முடைய தேவன் ஒரு நமக்காக நம்முடைய நோய்களை சுமந்தார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நமக்காக அடிக்கப்பட்டார். அவரை நோக்கி நம்ம பார்க்க போறோம். ஏசப்பா, இந்த நாளில ஆண்டவரே நான் உங்க சமூகத்தில் வந்திருக்கிறேன். ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் ராஜா. எல்லாரும் இயேசு நோக்கி நம்ம பார்க்க போறோம். எந்த நிலைமையோடு நீங்க வந்திருக்கிறீங்க, ஏசப்பா நோக்கி நம்ம பார்க்க போறோம். ஆண்டவரே உம்முடைய வல்லமை என் மீது இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, கர்த்தரையே தன் துணையாக கொண்ட மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீரே. ஏசப்பா உம்மை நம்பி நான் வந்திருக்கிறேன் சுவாமி. எல்லாரும் ஆண்டவரை பார்த்து இயேசு பார்த்து நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு ஒத்தாசனம் பருவது நேராக என் கண்களை ஏறெடுக்கிற சொன்னாரு. அவரை நோக்கி நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு அவர் உங்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போறார். எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிப்போமா? எங்களுக்கு பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு மீது ராஜா, ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய வல்லமை, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா. உம்மையே நம்பி வந்திருக்கிறாங்க ராஜா. ஆண்டவரே ஒவ்வொருக்கும் நீங்க இரக்கம் செய்யுங்க ராஜா, ஒவ்வொருக்கும் நீங்க இரக்கம் செய்யுங்க ராஜா. மத்தேயு 16:14 திரளான ஜனங்களை கண்டு நீங்க மனதுருகினீங்க ராஜா, நீங்க மனதுருகினீங்க ராஜா. இயேசுவே இங்க வந்திருக்கிற அப்பா அந்த செய்தியை அப்ப அந்த ஜெபத்தில் கலந்து கொள்கிற ஒவ்வொருக்கும் நீங்க மனம் இறங்கும் ராஜா. 38 வருஷமா படுத்திருந்த மனிதனை தேடி சென்றீங்க ராஜா. ஆண்டவரே படுத்து படுக்க வைக்கிற மனுஷனை நடக்க வைத்தீரே. இன்றைக்கு ராஜா யாரெல்லாம் படுத்து படுக்கோடு இருக்கிறவங்களோ அவனை நடக்க வைங்க ராஜா. ஆஸ்பத்திரி அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டு ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க சுகமாக்குங்க ராஜா. ஆண்டவர் வீட்டுல யாரோ உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, படுத்து படுக்க இருக்கிறாங்க, அவங்க எழுந்து நடக்க வைங்க ராஜா. கால்கள் பலன் அடையட்டும், கைகள் பலன் அடையட்டும் ராஜா. நரம்புகள் புதிதாக மாறட்டும் ராஜா. புதிய புதிய உறுப்புகள் உருவாகட்டும் ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. பிசாசு பிடியில் அகப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலையாகட்டும் இயேசுவின் நாமத்துல. கர்த்தருடைய ஆவியின் எங்கேயும் அங்க விடுதலை உண்டு சொல்லப்படுற ராஜா. இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுங்க ராஜா, இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுங்க ராஜா. ஆண்டவரே ஒரு சிலருக்கு ராஜா அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு சபையில இருக்கிற தகப்பனே, ஒரு சிலருக்கு அப்பா ஒரு கை கால் வலி இருக்கலாம், கை மரத்து போகிற மாதிரி இருக்கலாம், வியாதி இருக்கலாம். எல்லாருக்காக இந்த நேரத்தில் வேண்டிக்கிறோம் அப்பா. அந்த கையில வல்லமை இறங்கட்டும், காலில் வல்லமை இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே ஒரு விசம் மனம் இறங்கும் ராஜா. உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய ரத்தம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. அப்ப தீராத வியாதி விலகட்டும் ராஜா. சர்ம வியாதிகள் விலகட்டும் ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ராஜா. இடுப்பு வலி விலகட்டும் ராஜா. அப்பா குதிகால் வலி விலகட்டும் ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. அப்பா ஒவ்வொரு சரீரத்திலும் வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். ஒவ்வொரு சரீரத்தை விட்டு வெளியில போ சாத்தான். ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறந்தது நன்றி. உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறந்தது நன்றி ராஜா. நீ சுகப்படுத்த உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்ப ஒவ்வொரு மீது ராஜா உம் ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம் ராஜா. உம் ரத்தத்தை பூசுகிறோம் ராஜா. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆட்டுக்குட்டி ரத்தம் பாதுகாப்பா இருந்தது. இன்றைக்கு உம்முடைய ரத்தம் ஒவ்வொரு பாதுகாப்பா இருக்கட்டும் ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. திருமணம் நடக்காத பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க. குழந்தை பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்க கட்டளையிடுங்க ராஜா. அப்பா பிசினஸ் செய்யறவங்க ஆண்டவரே அவனுடைய பிசினஸ் தேவையான பண தேவை சந்திங்க ராஜா. தாவீது நாட்களை விரித்தடின்னு சொன்ன மாதிரி அவங்களாம் விரித்தடைய நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பன். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தை கொடுங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உங்க ஜெபத்தை நீங்க கேட்டது நன்றி அப்பா. பதில் கொடுத்து உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.